الحمد لله رب العالمين حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال. اللهم صل على سيدنا محمد وآله وصحبه وسلم. اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. اللهم اهد الناس جميعا. اللهم اهدنا واهد بنا. اللهم اجعلنا سببا لمن اهتدى. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. اللهم إنا نسألك من خير ما سألك منه نبيك محمد صلى الله عليه وسلم، ونعوذ بك من شر ما استعاذك منه نبيك محمد صلى الله عليه وسلم. اللهم إنا نسألك من الخير كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم، ونعوذ بك من الشر كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم. ربنا لا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اللهم إنا نعوذ بك من زوال نعمتك وتحول عافيتك وفجاءة نقمتك وجميع سخطك. யா அல்லாஹ், நாங்கள் குற்றவாளிகள் யா அல்லாஹ், பல வகையான தவறுகள் பாவங்களை செய்தவர்கள் யா அல்லாஹ். எங்களுடைய எல்லா ரகசியங்களையும் அறிந்தவன் நீ ஒரே ஒருவன் யா அல்லாஹ். நீ மன்னிக்கக்கூடிய மகா கிருபையாளன் யா அல்லாஹ். எங்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயா. எங்களோட உள்ளங்கள்ல பாவங்களின் மீது வெறுப்பை ஏற்படுத்துவாயா யா அல்லாஹ். நன்மையான காரியங்களை செய்வதில் விருப்பத்தையும் இன்பத்தையும் தந்தருள்வாயா யா அல்லாஹ். எங்களோட பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயா. எங்களோட குடும்பத்தில் பலர்கள் ம மரணித்து விட்டார்கள் யா அல்லாஹ். அவர்களுடைய மண்ணறையை பொன்னறையாக்கி வைப்பாயா, சொர்க்கத்துடைய பூஞ்சோலை ஆக்கி வைப்பாயா. அவருடைய துனியாவுடைய வாழ்க்கையை விட ஆகிரத்துடைய வாழ்க்கையை சிறப்பாக்கி வைப்பாயா. எங்கள் அனைவருடைய மனைவி மக்கள், சகோதர சகோதரிகள், குடும்பத்தார்கள், உலக முஸ்லீம்கள் அனைவருடைய பாவங்களை மன்னிப்பாயா யா அல்லாஹ். ஹிதாயத்துடைய காற்றை ஆமாக்குவாயா. முழு உலக மக்களுக்கும் ஹிதாயத்தை நசீபாக்குவாயா. உன்னால் படைக்கப்பட்டவர்கள் உன்னுடைய சகல நிஅமத்துகளையும் அனுபவித்து கொண்டு உன்னை விட்டு விட்டு யாரையோ வணங்கி கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். இந்த மக்கள் பாவம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய அறிமுகம் இல்லாமல் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். உன்னை அறிந்த நாங்கள் இவர்களுக்கு உன்னை அறிமுகப்படுத்தவில்லை யா அல்லாஹ். குற்றவாளிகள் யா அல்லாஹ். இதை வைத்து எங்களை தண்டித்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த உணர்வை ஒவ்வொரு முஸ்லிமுடைய உள்ளத்திலையும் ஏற்படுத்துவாயா. ஒவ்வொரு முஸ்லிமையும் தாயியாக ஆக்கி வைப்பாயா. ஒவ்வொரு முஸ்லிமுடைய உள்ளத்திலேயும் நபியுடைய கவலையையும் நபியுடைய வேலையையும் உருவாக்கி வைப்பாயா. ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் யா அல்லாஹ் நீ உதவி செய்வாயா யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், இந்த மக்கள் கலிமா இல்லாமல் இதே நிலைமையில மௌத்தானால் நிரந்தரமான நரகத்துக்கு போய் விடுவார்கள் யா அல்லாஹ். ஒவ்வொரு நாளும் மூணு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் நிரந்தரமான நரகத்துக்கு போய் கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். இந்த மக்களுக்கு ஹிதாயத்து கிடைக்க வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உனக்காக செய்யப்படக்கூடிய இந்த நல்ல முயற்சியை கபூல் செய்வாயா. ஓண்ட தீன், ஓண்ட கலிமா இந்த உலகத்துல மேலோங்க வேண்டும் என்பதற்காக இந்த முயற்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது யா அல்லாஹ். இதை யாரெல்லாம் ஆரம்பித்தார்களோ, இதற்கு யார் யாரெல்லாம் எந்தெந்த அடிப்படையில் பங்களிப்புகளை செய்து கொண்டிருக்கிறார்களோ, பாடுபட்டு கொண்டிருக்கிறார்களோ, எல்லோரையும் கபூல் செய்வாயா. எல்லோருடைய குழு குடும்ப வாழ்க்கையை சந்தோஷமாக்கி வைப்பாயா. எல்லோருடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள், கவலைகள், நெருக்கடிகள், நோய் துன்பங்கள் அத்தனையும் லேசாக்கி வைப்பாயா. யா அல்லாஹ், மௌத்து வரைக்கும் இந்த வேலையை செய்ய தௌஃபீக் செய்வாயா. யா அல்லாஹ், எங்களுக்கு உன்னுடைய பாதுகாப்பை தவிர பாதுகாப்பு கிடையாது யா அல்லாஹ். நீ கைவிட்டால் எங்களுக்கு உதவி செய்ய வேற யாரும் இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், பல வகையான யா அல்லாஹ் எடுபுடிகள், கெடுதிகள் இருந்து நீயே பாதுகாப்பாயா. மனிதர்களுடைய, ஜின்களுடைய, ஏனைய சகல படைப்பினங்களுடைய கெடுதிகள் இருந்து பாதுகாப்பாயா. இந்த வேலையில பெரிய அளவுல வளர்ச்சியை உண்டாக்குவாயா. ஒரு முன்மாதிரியான ஒரு முயற்சியாக இந்த வேலையை, இந்த இந்த நிதாவை ஆக்கி வைப்பாயா. முழு உலக மக்களுடைய ஹிதாயத்துக்கு இதை காரணமாக்கி வைப்பாயா. எல்லா வகையிலையும் உதவி செய்வாயா. எல்லா வகையிலையும் நீ உதவி செய்வாயா. வேலை செய்யக்கூடியவர்களையும் பாதுகாப்பாயா. யா அல்லாஹ், யாரெல்லாம் உன்னுடைய தீனை கபூல் செய்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு நீ உதவி செய்வாயா. அவருடைய கஷ்டங்கள், கவலைகள், நெருக்கடிகளை நீக்கி வைப்பாயா. யா அல்லாஹ், எங்களுடைய இந்த துனியால் எங்களுக்கு என்ற எந்த ரிஸ்கை முடிவு செய்திருக்கிறாயோ அதை கண்ணியமாக, ஹலாலாக, லேசாக தந்தருள்வாயா. அளந்த ரிஸ்கில் பரக்கச் செய்வாயா. எங்கள பலர்கள் கடனாளிகளாக இருக்கிறோம் யா அல்லாஹ், கடன் பாரங்களை லேசாக்கி வைப்பாயா. பலர்கள் குடும்ப பாரம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள் யா அல்லாஹ், அந்த பாரங்களையும் லேசாக்கி வைப்பாயா. யாரெல்லாம் சொந்த வீடு வாசல் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு சொந்த வீடு வாசல்களை அமைத்து கொடுப்பாயா. யா அல்லாஹ், நீயே உதவி செய்வாயா. நீயே எங்களை வழி நடத்துவாயா. நீயே எங்களை வழி நடத்துவாயா. யா அல்லாஹ், எல்லா ஷர்றுகளிலிருந்தும் பாதுகாப்பாயா. எங்களுடைய துஆக்கள், முயற்சிகளை நீ கபூல் செய்வாயா. இந்த ஒன்று கூடுதலை நீ கபூல் செய்வாயா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அஸாபன் நார். ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ஸல்லி அலன் நபியில் உம்மி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி. சுப்ஹானல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். நாளை காலையில் ஹசரத்துடைய பேச்சு இன்ஷா அல்லாஹ் மர்கஸ் கபர்ஸ்தானுடைய பள்ளியில் நடக்கும்.